அதீதானி ந சேவேத புபூஷுஹ புருஷः க்வசித் விசேஷதோ தர்மசீலः ராஜா லோகபதிர்குருஹு விருஷஸ்ய நஷ்டாத் ஸ்த்ரீன் பாதான் தபஃசௌச்சம் தயாமிதி பிரதிசந்தத ஆஸ்வாஸ்ய மஹீம் ச சமவர்தத. என்ன பண்றான்? அந்த 3 கால்களை வெட்டினான்னேனே, அந்த மூணையும் திருப்பி அந்த மாட்டினுடைய காலில் வச்சு தைச்சு எல்லாம் இருக்கு, சரி பண்ணினான்னு இருக்கு, தர்மத்தை ஸ்தாபிச்சான் அப்படின்னு இருக்கு. இப்பேற்பட்ட உயர்ந்த காரியத்தை பண்றான், கலி நிகிரகம் பண்றான். கலி நிகிரகம் பண்ணிட்டு இவனுடைய ராஜ்யத்தை ஸ்தாபனம் பண்றதே உலகம் முழுக்க பழையபடி கிருதயுகம் மாதிரி ஆயிடுது. எங்க பார்த்தாலும் மக்கள் நேர்மையா இருக்காள், செழிப்பா இருக்காள், சாந்தியா இருக்காள், சந்தோஷமா இருக்காள். கலிபுருஷனால உள்ள வரவே முடியல. ஏன் அப்படின்னு சொன்னா, இந்த 5 தப்ப அவன் வர்ஜியம் பண்ணிட்டான். நேற்றைய தினமே ஒரு விஷயம் சொன்னேன், இந்த 5மே ஒரு காலத்துல 5ன்னா அதுல பிரதானமா உள்ளது 3. தியூதம் பானம் ஸ்திரியா அப்படின்னு சூனாகான்னு 4 விஷயத்தை பிரதானமா, மத்தியபானம் பண்ணுறதோ, சூதாட்டம் ஆடுறதோ, விலை மாதர்களோ, கொலை பண்ணுறதோ, ஒரு சமீபத்தில் ஒரு 50-75 வருஷம் முன்னாடி கூட நம்ம கிராமத்தில் இருக்காது. கிராமத்தில் பார்த்தேன்னா கல்லு கடைங்கிறது எங்கேயோ தள்ளி இருக்கும், 1 மைல் தள்ளி இருக்கும். ஏன் அப்படின்னால் அது ஒரு காரணம் இருக்குது. ஒன்று, அவன் குடிச்சிட்டு அங்கேயே படுத்துன்னு இருப்பான், மயக்கம் தெளிஞ்சப்புறம் வருவான். இல்லை குடிச்சிட்டு வந்தான்னா அவன் வரத்துக்குள்ளே மயக்கம் தெளிகிற மாதிரி உள்ள தூரத்தில் தான் இருக்கும். இப்போ வீட்டு வாசலில், கோவில் வாசலில், பள்ளிக்கூட வாசலில், கடத்தெருவில் கல்லுக்கடையை வச்சுட்டா இப்போ பார்க்குறமே என்ன என்ன அராஜகம் நடக்கிறது ஜனங்கள்கிட்ட, எத்தனை கொலை கொள்ளை குற்றங்கள் மிகுதியாக இருக்குது அப்படின்னு சொன்னால் அதுக்கு மூலமே மத்தியம்தான். கல்லு இது அவள் குடிக்கிற அந்த மது தான் காரணம். அதனால் அந்த நல்லவன் நல்லவனாக இருப்பான்ங்கிறது விஷயம் வேற. இந்த கெட்டவனை முழுக்க திருத்த முடியாது, நல்லவன் அவன் பாதிக்காதபடிக்கு பார்த்துக்கணும், அதுதான் முக்கிய விஷயம் அப்படிங்கிறது. அவன் குடிச்சிட்டு அவன் எங்கேயோ மூலையில் கடந்தா அது வேற விஷயம். அவன் வந்து இங்கே வந்து நான் ரோட்டில் நடந்து போய் நிற்கிறத இப்படி வந்து மேலே உரச வந்தான்னா நான் அவன்கிட்ட சண்டை போட முடியுமா? சண்டை போட்டால் அவனுக்கு அறிவு உண்டா? அவன் நிதானத்தில் இருப்பானா? போலீஸ் கேஸுன்னு வந்தால் யார் மேலே கேஸ் போடுவா? இன்றைக்கி என்ன நடக்கும் இந்த உலகத்தில்?
ஏன்னா அவன் மேலே கேஸ் போட மாட்டா கவர்மெண்ட்டில். ஏன்னா அவன்தான் சம்பளமே கொடுக்குற தெய்வம். இன்றைக்கி உலகத்தில் உள்ள அத்தனை கவர்மெண்ட் ஸ்டாஃபுக்கும் சம்பளம் எதுலேருந்து வருதுன்னா கல்லுக்கடை வருமானத்துலேருந்து தான் வருது. அதனால் அவர்களால் அவர்களை தொடவே முடியாது. தொட்டால் சம்பளம் நின்று போயிடும். அதனால் நாம தான் ஒதுங்கி போகணும் அப்படிங்கிற நிலையில் இருக்கு. அப்போ ஜாக்கிரதையாக இருக்கணும். புத்தி இல்லாதவனோட நம்ம பேச முடியாது, நிதானம் இல்லாதவனோட பேச முடியாது. இதெல்லாம் மாறும். மாறுறா மாதிரி நாம் உள்ளவனை கொண்டு வரணும். அதுதான் நம்ம உள்ள வெறி. இதெல்லாம் மாத்தரா மாதிரி உள்ளவனை நாம் கொண்டு வந்து ராஜாவா வச்சாதான் இந்த தேசம் உருப்படுமே தவிர, திரும்ப திரும்ப இந்த தப்பை பண்ணிகிட்டே இருந்தால் இந்த தப்பு நடந்துகிட்டே தான் இருக்கும். நிம்மதி கட்டு போயிட்டே இருக்கும். நம்ம போயிட்டே இருக்கிறதே திடீர்னு ஒருத்தன் குறுக்க டூ வீலரில் பூந்தா கூட நமக்கு எவ்வளோ படபடப்பாக இருக்குது. அந்த ரோடு சென்ஸை ஃபாலோ பண்ணலைன்னா கூட, ரூல்ஸை ஃபாலோ பண்ணலைன்னா கூட நமக்கு எவ்வளோ பிரச்சனையாக இருக்குது. இதுக்கெல்லாம் என்ன காரணம்? நிதானமின்மை தானே காரணம். நிதானமின்மைக்கு என்ன காரணம்? உபயோகிக்கிற பதார்த்தம் தானே காரணம். ராஜாவோட இதில் நிம்மதியாக இருந்தார்கள். பரீட்சித் என்ன பண்ணுறான்? காலத்தை எதிர்பார்த்துருக்கான். எப்படி தரிசனாதேவ சாதவாஹா அப்படின்னு இருக்கோ, பார்த்த உடனேவே மகான்களுடைய கட்டாட்சத்தினாலேயே ஒருத்தன் பரிசுத்தமாயிடுவான், பவித்திரமாயிடுவான் அப்படின்னு இருக்கோ, அது எந்த அளவுக்கு உண்மையோ பொய்யோ தெரியாது. பாப்பிகளுடைய பார்வை இருக்குது பாருங்கோ, சங்கம் இருக்குது பாருங்கோ, நிமிஷமாக கெடுத்துடும். சத்சங்கத்தை விட துஸ்சங்கத்துக்கு வீரியம் கூட. இப்போ ஒரு பஜனைக்கு போகிறோம் நாம, அவள் பாட்டு பாடுறா, நாம சங்கீர்த்தனம் பண்ணுறா அப்படின்னு சொன்னால் அதை மனசு திரும்பி திரும்பி அசை போடாது, அது மனசில் படியாது. ஏன்னா அது ஆர்வமாக ஏதோ நம்ம புண்ணியம்னு போய் உட்காந்துன்னு தான் இருக்கோம். இதே ஒரு சினிமா பாட்டு பாடிட்டு பார்த்துட்டு வரட்டும், ரெண்டே நாளில் சந்தை கிடையாது, திருவை கிடையாது, குருதட்சணை கிடையாது, அந்த பாட்டை நெற்று பண்ணிடுறான். அது அப்படியே வரி பெசகாமல் பாடுறா. இதே ஒரு புருஷ சூக்தம் சொல்லி கொடுத்தா, ருத்ரம் சொல்லி கொடுத்தா, ஒரு ஸ்தோத்திரம் சொல்லி கொடுத்தா வாயில் நுழைய மாட்டேங்கிறது. சினிமா பாட்டு நெற்றுவாக பாடுறா. ஒரு சந்தை சொல்கிறது இல்லை, ஒரு திருவை சொல்கிறது கிடையாது, ஒரு குரு வந்து உட்காத்தி வச்சு உபதேசம் கிடையாது, குருதட்சணை கிடையாது. என்ன காரணம்? ஒரு ஸ்தோத்திரம் வாயில் நுழைய மாட்டேங்கிறது, சினிமா பாட்டு வாயில் நுழையிறதுன்னா அதில் உள்ள ருச்சி தான் காரணம். அது அந்த சங்கம் இருக்குது பாருங்கோ, அது நிமிஷமாக கெடுத்துடும். துஸ்சங்க சர்வதா தியாஜ்யா அப்படிங்கிறான் பகவத்கீதையில் பகவான். இந்த கலிபுருஷனவே பார்த்துட்டு வந்தானோனோ பரீட்சித்து, அதுக்கு தான் சொல்ல வரேன் இத்தனையும். அவன் நிகிரகம் பண்ணினாலும் அவனை அடக்கினாலும் அவனோட ஒரு 10 நிமிஷம் ஸ்பெண்ட் பண்ணானோனோ அது மனசுல படியறது, அது இவனுடைய வாழ்க்கையை மாத்துறது. ஏகதா தனுருத்தம்ய விசரன் மிருகயாம் வனே மிருகானனுகதஸ்ராந்தஹ க்ஷுதிதா திருஷிதோ பிருஷம். ஒரு சமயம் வேட்டையாடுவதற்கு காட்டுக்கு போனான்.
கொலை பண்ணக்கூடாது அப்படிங்கிறது தானே 5ல் 1. இப்போ வேட்டையாடுறது கொலை பண்ணுறது தானே. வேட்டையாடுறது ரெண்டு வகை. சில சமயம் என்ன ஆகும், காற்றில் வந்து இனப்பெருக்கத்தினால அதிகமாக போயிடும் மிருகங்கள். அது வந்து ரேஷியோ கரெக்டாக இருந்தால் தான் கரெக்டாக இருக்கும். ஒரே யானையாக எடுத்து ஒரே சிங்கமாக எடுத்துன்னா அப்போ உணவு பஞ்சத்துக்காக என்ன பண்ணும், அதெல்லாம் நாட்டுக்குள்ளே வர ஆரம்பிச்சிடும். அப்போ என்ன ஆகும்னா ராஜா வந்து அந்த எல்லையில் போய் அது அதிகமாக இருக்கிற அந்த தொகையை கட்டுப்படுத்தணும். இது சாஸ்திரம் விதிச்சிருக்கு. அதுக்கு தான் வேட்டையாடணுங்கிறது. ரெண்டாவது உணவுக்காக வேட்டையாடுறது. உணவுக்காக வேட்டையாடுறது அப்படிங்கிறது வேடுவர்களுடைய தர்மம். அது வேடர்கள் இருக்கா பாருங்க, அவர்கள் அதை வேட்டையாடி மாம்சத்தை கொண்டு விற்பார்கள், வாங்கி சாப்பிட்றவர்கள் சாப்பிடுவார்கள் அப்படிங்கிறது அந்த தர்மம். அது மூணாவதாக ஒரு விஷயம் இருக்குது. ராஜா வந்து பொழுதுபோக்குக்காக வேட்டையார் அப்படின்னு. பொழுதுபோக்குக்காக வேட்டையாடுறதுன்னா ஃப்ரெண்ட்ஸுகளோட போய் அபியாசம், ஒரு ஜாலி அப்படிலாம் வேட்டையாடுவாளானால் நம்ம தேசத்துலேயோ ஒருத்தர் யாரோமான வேட்டையாடி ஜெயிலுக்கு போடலையா? அது மாதிரி இவன் என்ன பண்ணுறான், பொழுதுபோக்குக்காக வேட்டையாட போகிறான். இதுதான் புத்தி மாறி மாற்றம். ஒரு மிருகம் எண்ணிக்கை கூட போயிடுத்து அதை தடுக்கிறதுக்காக வேட்டையாட போடான்னா அது விஷயம் வேறு. இவன் பொழுதுபோக்குக்காக வேட்டையாட போய் ஒரு மிருகத்தை துரத்தின்றே வனாத் வனம் வன காட்டை தாண்டி காட்டுக்காண்டி அப்படியே போயிட்டான். போனால் பிரகிருத்தேந்திரிய இந்திரிய பிராண மனோபுத்திமுபாரதம் ஸ்தானத்ரயாத் பரம் பிராப்தம் பிரம்மபூதமவிக்ரியம் ஜலாசயமச்சக்ஷானஹ பிரவிவேஷ ததாசிரமம். க்ஷுதிதா அதிருஷிதோ பிருஷம். ரொம்ப தாகம் ரொம்ப பசியினால ஒரு கட்டத்தில் இவன் என்ன பண்ணுறான், அந்த மிருகத்தை துரத்துறத்தை விட்டுவிட்டு இங்கே எங்கே சாப்பாடு கிடைக்கும் ஜலம் கிடைக்கும்னு தேடுறதே ஒரு ஆசிரமம் இருந்தது, ஒரு ரிஷியினுடைய ஆசிரமம். அந்த ஆசிரமத்துக்கு போகிறான். அங்கே போனால் பிரதிருத்தேந்திரிய பிராண மனோபுத்திமுபாரதம் ஸ்தானத்ரயாத் பரம் பிராப்தம் பிரம்மபூதமவிக்ரியம். அங்கே ஒரு ரிஷி தியானத்தில் இருக்கார், சமீகர்னு பேர் அவருக்கு. அவர் எப்படி இருக்கார் அப்படின்னால் மூணு நிலையை கடந்து நாலாவது நிலையில் இருக்கார். ஸ்தானத்ரயாத் பரம் பிராப்தம். மூணு நிலை அப்படிங்கிறது என்னன்னா, இந்திரிய பிராண மனோபுத்தி முபாரதம், முழிச்சுன்னு இருக்கிறது அப்படிங்கிறது ஒரு நிலை. கனவு காண்றது, தூங்கிறது, அந்த தூக்கத்தில் புலன்கள் தூங்கி போயிடுறது, மனசு முழிச்சுன்னு இருக்கு. விழித்து கொள்வதுங்கிறது மனசும் விழித்து கொண்டு இருக்கு, கைகால் எல்லாமும் விழித்து இருக்கு, அது வழியாக வேலை செய்யறதுக்கு விழித்து கொண்டிருப்பதுன்னு பேர். தூங்குறதுல உடம்பு தூங்கும், மனசு விழித்து கொண்டு இருக்கும், இது ஒரு நிலை. ஜாகிரத் சொப்பனம்னு பேர். மூணாவது சுஷுப்தின்னு ஒரு நிலை. அது என்ன அப்படின்னா உடம்பும் தூங்கும் மனசும் தூங்கும், ஆழ்ந்த உறக்கம்னு சொல்லுவார்கள். டீப் ஸ்லீப்பிங்னு சொல்லுவார்கள். இன்னைக்கு டாக்டர்கிட்ட போய் சொல்கிறானே, டீப் ஸ்லீப்பிங்கே இல்லை டாக்டர், எனக்கு நல்ல தூக்கமே இல்லை டாக்டர் அப்படின்னு சொல்கிறா பற்றியில. அதுதான் வந்து உடம்புக்கு ஓய்வை கொடுக்கக்கூடியது. சில சமயம் ரொம்ப அலைச்சல், ரொம்ப களைப்போடு வந்து, அல்லது ரொம்ப ஒர்க் பண்ணிட்டு வந்து படுத்துனோம்னா அப்படி முழிச்சு பார்த்தா மறுநாள் கார்த்தால 8 மணியாக இருக்கும். ராத்திரி படுத்துன்றது மணி 8 ஆயிடுத்தா, படுத்துனது தான் எனக்கு தெரியுங்கிறா. அந்த 12 மணி நேரம் அவனுக்கு தூங்கினது முழிச்சின்னப்புறம்தான் தெரியாது, தூங்குறதே தெரியல. தூங்குறதே நாம் தூங்கினோம் அப்படிங்கிற அனுபவம் கிடையாது. ஆனால் தூங்கி எழுந்துன உடனே பார்த்தா நன்னா தூங்கியிருக்கேன் சார், நான் நன்னா தூங்கிட்டேன் சார் அப்படிங்கிறான். அதை எப்போ சொல்கிறான்? தூங்கினப்புறம் சொல்கிறான். இதுக்கு சுஷுப்தின்னு பேர். இந்த 3 நிலையும் கடந்தது நாலாவது நிலை. இந்த 3 அனுபவம் நம்ம எல்லாருக்குமே உண்டு. ஜாகிரத், சொப்னம், சுஷுப்திங்கிறது. முழிச்சுருக்கிற நிலையும் நமக்கு என்னன்னு சொன்னால் தெரியும், கனவு காண்ற நிலையும் என்னன்னு சொன்னால் தெரியும், ஆழ்ந்த உறக்கம் அப்படின்னாலும் நமக்கு அனுபவத்தில் இருக்கு என்னென்னா தெரியும். நாலாவது நிலை சமாதிங்கிறது. ஸ்தானத்திரையாத் பரம் பிராப்தம் பிரம்மபூதம் அவிக்கிரியம். அது என்ன நிலைன்னா, இந்த 12 மணி நேரம் புரியிற மாதிரி அதுதான் இல்லை, ஒரு ஓரளவு புரியறதுக்காக சொல்கிறேன். இந்த 12 மணி நேரம் தூங்கினேன் அப்படிங்கிற மத்தியில் நான் நன்னா தூங்கினேன், எனக்கு விழித்திருந்த அப்புறம்தான் சார் தெரியும் அப்படிங்கிற மத்தியில் அந்த 12 மணி நேரம் சலனம் இல்லாமல், புலன்கள் அசையாமல், மனசு லயமாகி லயிச்சு ஒன்றி ஒரு சாந்தியோட ஒரு ஆனந்தத்தோட இருந்தத்தை இருக்கும்போதே, அந்த தூங்கும்போதே அதை உணர்ந்த மனசு இல்லை, அந்த புத்தியினால் கவனிக்கிறது. அந்த நிலை இருந்தால் அதுக்கு சமாதின்னு பேர். எல்லாம் அப்படியே இருக்கும், புத்தியினால் வாட்ச் பண்ணுறது. அது ஆழ்ந்த உறக்கம், அதில் விழித்து கொண்டு இருக்கிறது, இதுக்கு தான் சமாதின்னு பேர். இது அனுபவத்தினால சித்திக்க வேண்டிய விஷயம், அது அபியாசத்தினால சித்திக்க வேண்டிய விஷயம், குரு கிருபையினால சித்திக்க வேண்டிய விஷயம்.
இவனுக்கோ பசிதாகம். இதுக்கு முன்னாடி இப்படி ஒரு பசிதாகம் வந்ததே கிடையாது. அபூத பூர்வ சஹச க்ஷுத்ருபியாம் அர்த்திதாத்மனஹ பிராமணம் பிரத்யபூத் பிரம்மன் மத்சரோ மன்யுரேவச்ச. பொதுவாக ராஜா அப்படின்னு வந்தால் அவனை சுவாகதம் சொல்லணும், வாங்கோன்னு சொல்லணும், அர்க்யம் பாத்தியம் ஆச்சமணியம் முதலிய உபச்சாரங்கள்லாம் பண்ணணும், சாப்பிட ஏதாவது கொடுக்கணும். இதெல்லாம் ஒரு மரியாதை. இந்த சமீகர் தியானத்தில் இருக்கிறதே பார்த்தான் ராஜா. இவனோ பசி தாகத்தில் வந்திருக்கான், அவரோ தியானத்தில் சமாதி ஸ்திதியில் இருக்கார். இந்த சமாதி அப்படின்னா என்னன்னு புரியாதவனா, ஒருத்தனுக்கு ஒரு விஷயம் புரியாதுன்னா அவன் முட்டாள்னு சொல்லலாம். ஜபம்னா என்னன்னு தெரியாது, மடின்னா என்னன்னு தெரியாது, ஆச்சாரம்னா என்னன்னு தெரியாது, பூஜைன்னா என்னன்னு தெரியாது, பத்துன்னா என்னன்னு தெரியாது, தியானம்னா என்னன்னு தெரியாது அப்படின்னா அவனை பாஷண்டி, அது பிரஷ்டன் சார், அது அவனுக்கு அதெல்லாம் ஒன்றும் தெரியாது அப்படின்னு சொல்லலாம். ராஜா அப்படி இல்லையே, உயர்ந்த தர்மமான உத்தம குலத்தில் தானே அவன் வந்திருக்கான், சாஸ்திரங்கள்லாம் வாசிச்சிருக்கானே, இதெல்லாம் அவனுக்கு தெரியுமே. அப்போ அவன் மனசில் என்ன தோன்றதுன்னா, நம்மளை வார்த்து உபச்சாரம் பண்ணணுமே அப்படிங்கிறதுக்காக இவர் பொய்யா கண்ணை மூடின்னு இருக்காருன்னு தோன்றது. இதுதான் கலியோட சுபாவம். கலியோட சுபாவம் என்ன தெரியுமோ? எது தர்மமோ பக்கா அதர்மமோ அது தர்மம்னு தோணும், எது சுத்தமான தர்மமோ அது அதர்மம்னு தோணும். யார்கள் உத்தம தர்மிஷ்டர்களோ நல்லவர்களோ அவர்களை பார்த்தா ஃப்ராடுன்னு தோணும். இவன் ஃப்ராடு சார், அயோக்கிய பையன் சார், இவன் வேஷம் போடுறான், ஊரை ஏமாத்துறான் அப்படின்னு தோணும். எவன் ஃப்ராடோ அவனை நல்லவன்னு தோணும். அதுதான் வயத்தறிச்சலே. இதில் நீ மொத்தமாக எல்லாத்தையும் ஃப்ராடுன்னு நினச்சிட்டு போனேன்னா சரிங்களா? இங்கே உதாரணமே பாருங்களேன், உயர்ந்த பதார்த்தமான ஆகாரங்கள் ஆகட்டும், உபயோகிக்கிற பொருளாகட்டும், நம்ம சாஸ்திரங்கள்லாம் சொல்கிறது நல்லெண்ணெயை உபயோகப்படுத்தணும், தேங்காய் எண்ணெய் உபயோகப்படுத்தணும், இன்னென்ன பதார்த்தங்களை உபயோகப்படுத்தணும் அப்படின்னு சொல்கிறது. அதை கண்டா நமக்கு பிடிக்கல, அதெல்லாம் வந்து கசகசன்னு இருக்குது, கொச கொசன்னு இருக்குன்னு எத்தையோ சொல்கிறோம். இதே டிவியில் காமிக்கக்கூடிய அந்த விளம்பரங்கள்லாம் பாருங்க, அப்படியே போய் 100க்கு 100 200% போய் அதை உண்மைன்னு நம்பி நாம் உபயோகப்படுத்துகிறோம். அது மாதிரி உயர்ந்த சாதுக்கள் சாஸ்திரத்தை சொல்லி, வேதத்தை சொல்லி, தர்மங்களை எடுத்து சொல்லி பழைய முறையில் அவர்கள் பேசினார்கள்னால் அது நமக்கு பிடிக்கல, அதெல்லாம் பத்தாம் பசலி அப்படிங்கிறோம். அப்படியே ஹைடெக்காக நுண்ணி நாக்கில் இங்கிலீஷோட எங்கேயோ கேட்டதையும் பார்த்ததையும் பேசுகிறவாளெல்லாம் உயர்ந்த சுவாமிஜின்னு சொல்கிறோம். இதை முறைப்படி அத்தியனம் பண்ணி முறைப்படி படித்து குருகுலவாசம் பண்ணி அது தன்னுடைய வாழ்க்கையில் கடைபிடித்து அந்த நியமத்தோடு இருந்து அதை புறத்தியாருக்கு சொல்கிறவாளை பார்த்தா நமக்கு என்ன தோன்றதுன்னா, ஃப்ராடு சார், எல்லாருமே இப்படி தான், இவாளுக்கு இதே வேலை தான்.
இதே வேலை தான், இதை பற்றி தர்மத்தை பற்றி சொல்கிறேங்கிற பேரில் அவாவா வசூல் பண்ணின்னு போவா அப்படின்னு சொல்கிறோம். அயோக்கிய பயலுக்கு லட்ச லட்சமாக கொண்டு கொடுக்குறோம். அதுதான் வயிற்றுச்சல. இவர் ஒரு வாத்தியாரை வச்சுன்னு ஒரு ஆயுஷ் ஹோமம் பண்ணினா, ஒரு மிருத்யுஞ்சய ஹோமம் பண்ணினா, ஒரு சாஸ்திர ரீதியாக ஒரு வேத பாராயணம் பண்ணினோம் அப்படின்னா மிஞ்சி மிஞ்சி போனால் ஆயிரக்கணக்கில் தான் செலவழிய போகிறது. சமீபத்திலேயே நான் ஒரு பக்தர் என்கிட்ட சொன்னார், நவராத்திரியில் விசேஷமாக அவர் சண்டி ஹோமம் பண்ணுறவர், வருஷா வருஷம் அவருக்கு நான் பண்ணி வைக்கிறேன், இது மாதிரி நான் பண்ணி வைக்கிறேங்கிறது தெரிஞ்ச உடனே அந்த ஏரியாவில் உள்ள ஒரு பெரிய சுவாமிஜி பிரசித்தியாக உள்ளவர், பேரை சொன்னால் இன்றைக்கி எல்லாருக்குமே புரியும். அவள் குரூப்லேருந்து வந்துட்டாளாம். வந்து இந்த சண்டி ஹோமங்கள்லாம் நீங்கள் பண்ணாதீங்கோ, இதெல்லாம் வேஸ்ட்டு, உங்களுக்கு ஒரு மேரு தரோம் நாங்கள், சுவாமிஜி பிரத்யேகமாக தியானத்தில் வச்சு பூஜை பண்ண மேரு, அதை வச்சாலே போதும், இந்த சண்டி ஹோமம் இந்த மாதிரி 4 மடங்கு பலன் கிடைக்கும் உங்களுக்கு. என்ன விலையினால் 11 லட்சம்னாலாம். சண்டி ஹோமம் பண்ணினா 1.5 லட்சம் கூட பணம் ஆகாது. வருஷா வருஷம் யதோக்தமாக நவராத்திரி சமயத்தில் அம்பாளை ஆராதிக்கக்கூடிய பாக்கியம் அது. அது எங்கே இருக்குது? ஒரே ஒரு மேரு இத்தினூண்டுக்கு தரேன் 11 லட்சம் கொடு. அவர் நல்லவர், அதனால் அவர் ஏமாறல. ஆனால் பெரும்பாலான ஜனங்கள் இப்படி தான் ஏமாந்து போகிறார். இந்த மோதிரத்தை நீங்கள் போட்டுக்கோங்க, இந்த விளக்கை ஏற்றுங்கோ, இந்த தகடை நீங்கள் வச்சுக்கோங்க, இந்த தாயத்தை வச்சுக்கோங்க, இந்த மணியை வச்சுக்கோங்க, உங்கள் ஆற்றுல இருக்கிற அந்த ரூஃப் இருக்குது பார்த்தீங்களா, அதை பொத்துண்டு உங்கள் ஆ முழுக்க பணம் கொட்டும் அப்படின்னு சொன்னால் எத்தனை முட்டாள் ஜனம் ஆயிரக்கணக்காக பணம் கொடுத்து வாங்குறது. அதை கோவிலில் போய் அம்பாளை தரிசனம் பண்ணினோம், மகாலட்சுமியை தரிசனம் பண்ணினோம், பரமேஸ்வரனை தரிசனம் பண்ணினோம். பரமேஸ்வர தரிசனம் பண்ணினா பாகவதத்திலேயே சொல்ல போகிறது பின்னாடி என்னத்தினால நலகூபுர மணிக்கிறவர்கள் இருக்கார்களே, நாரதர் மேலே அவர்கள் வந்து வம்புக்கு இழுக்க போகிறார்கள். என்னத்தினால அப்படின்னு நாராயண பட்டத்திரி சொல்லும்போது ஈஸ்வர ஆராதனத்தினால ஏற்பட்ட பணத்திமிருனாலேன்னா. ஈஸ்வர ஆராதனம் யார் பண்ணினா? நலகூபுர மணிகிரீவனோட அப்பா, அவ யாரு? குபேரன். குபேரனோட புத்திரர்கள் அவர்கள். குபேரனுக்கு இத்தனை செல்வம் எங்கேருந்து வந்ததுனால் ஈஸ்வர ஆராதனம். சிவபெருமான வழிபட்டா இத்தனை செல்வம் வருமானால் நான் சொல்லலை, சிவபெருமானே சொல்றார். எங்க? ஆதிசங்கரர் பிரஸ்ன உத்தர ரத்ன மாலிகா அப்படின்னு ஒரு நூல், அவரோட நூல் பிரஷ்னோத்தர ரத்னமாலிகான்னு 170 கேள்வி சிஷ்யன் கேட்குறான், அதுக்கு பதில் சொல்கிறாள் ஆச்சாரியார். அவருடைய கிரந்தத்தில் பிரகரணத்தில் உள்ளது அது. அதில் ஒரு கேள்வி கேட்குறான், ஒரு மனிதனுடைய வாழ்க்கையில் அஷ்ட ஐஸ்வர்யமும் செழிப்பாக இருக்கணும்னா என்ன பண்ணணும்? கஸ்ய அஷ்டைஸ்வர்யம் சியாத் அப்படின்னு கேட்குறான். எல்லா சமிருத்தியும் எத்வாரே மத்த மாதங்காக வாயுவேகா ஸ்துரங்கமாக பூர்ணேந்து சதிருஷா நாரி. நல்ல வாகனம் இருக்கணும், நல்ல வீடு இருக்கணும், நல்ல மனைவி இருக்கணும், சொன்னதை கேட்குற குழந்தைகள் இருக்கணும், வம்சம் இருக்கணும், நல்ல ஆரோக்கியமான இருக்கணும். ஆரோக்கிய காத்திரம், அனுகூல கலத்திரம். உடம்பு எல்லாம் இருந்து சகல வியாதியும் இருந்தால் பிரயோஜனம் லொக்கு வீடு முழுக்க செல்வ செழிப்போட ஒரு வேலைக்கு 2 வகையான ஸ்வீட்டோட எல்லாரும் டிஃபன் பண்ணி சாப்பிடுவா. இவர் ஒன்றும் கிடையாது, இவருக்கு வெறும் கஞ்சி தான், உப்பு போட்ட கஞ்சி தான், இவருக்கு உடம்பு சரியில்லை அப்படின்னு சொல்லிவிட்டா அப்படி இருக்கக்கூடாது. ஆரோக்கிய காத்திரம் முதல் விஷயமே ஆரோக்கியமான சரீரம். அனுகூல கலம், அனுகூல கலத்திரம். அவர் பொண்டாட்டி அழகாக இருந்தால் போகாது, ரூபவதியாக இருந்தால் போகாது, யௌவனத்தோடு இருந்தால் போகாது, அனுகூலமாக இருக்கணும். ஒருத்தருக்கு ஒருத்தர் பேசி புரிஞ்சுக்கவே கூடாது. பார்வை தான் பாஷையே அங்கே. இவர் என்ன நினைக்கிறானோ அது மனோகமஸ்மி வாக்துவம் அப்படின்னு சாஸ்திரம் சொல்கிறது. நான் நினைக்கிறது நீ சொல்லா இருக்கணும் அப்படிங்கிறது. தமிழில் இந்த கல்யாண மந்திரம் இது. இதை தான் அப்படியே பாட்டாக எழுதியிருக்கார் கண்ணதாசன். நான் பேச நினைப்பதெல்லாம் நீ பேச வேண்டும். அப்படியே கல்யாண மந்திரம் மனோகமஸ்மி வாக்துவம் அப்படின்னு. நான் மனசில் நினைக்கிறதெல்லாம் நீ பேசணும், நீ மனசில் நினைக்கிறதெல்லாம் நான் பேசணும், அது மாதிரி நம்ம வாழ்க்கை அமையணும் அப்படின்னு. குழந்தைகள் எத்தனை படித்தாலும் எத்தனை உயர்ந்த உத்தியோகத்தில் இருக்காலும் கட்டுப்பாடோடு நமக்கு சொன்னத்தை கேட்குற குழந்தைகளாக இருக்கணும். எதிர்த்து பேசி மரியாதை இல்லாமல் நடந்துட்டு உதாசீனப்படுத்துகிற குழந்தைகளாக இருக்கக்கூடாது. எல்லா வசதியும் தனக்கு இருக்கணும், பரம்பரையாக இருக்கணும். சில பேருக்கு இருக்கும், ஒரு பீரியடில் இருக்கும், 5 வருஷம் அது ஒரு பிக் பீரியடு சார் அப்படிமா. அப்புறம் எங்கே இருக்கான்னு விசாரித்தா திகார் சிறையில் இருப்பான். 10 வருஷம் 5 வருஷம் இந்த மாதிரியும் இருக்க வேண்டாம், 10 வருஷம் அப்படியும் இருக்க வேண்டாம், மொத்தமாக 15 வருஷம் கஞ்சியை குடிச்சுன்னு பேசாமல் இருந்திருக்கலாமே. இது எதுக்கு இந்த பெருமை? இது மாதிரி இல்லாமல் இருக்கக்கூடாது, ஒரே மாதிரியாக இருக்கணும் இந்த சௌக்கியம் அப்படிங்கிறது. இது மாதிரி இருக்கணும்னா என்ன பண்ணணும் அப்படின்னு சொன்னால் கஸ்ய அஷ்டைஸ்வர்யம் சியாத் அப்படின்னு கேள்வி. அதுக்கு சொல்கிறார் ஆச்சாரியால், யஹா சங்கரமாராதயேத் பக்தியா. எவன் பரமேஸ்வரனை ஸ்ரத்தையோட பூஜை பண்ணுறானோ அவன்கிட்ட தான் இத்தனையும் இருக்குங்கிற. அந்த மதம் தன உன்மதாந்தாக, பணத்தினால ஒரு திமிர் அப்படிங்கிறது இயற்கை. அது உலகத்தில் பணத்தினால வரக்கூடிய திமிர் அப்படிங்கிறது இயற்கை. இவன் அது மாதிரி உள்ளவன் இல்லையே, தர்மமான பரம்பரையில் வந்தவன் தானே, இவனுக்கு ஏன் புத்தி அப்படி போச்சு, இவர் வேஷம் போடுறார் அப்படிங்கிற எண்ணம் இவனுக்கு ஏன் வந்தது அப்படின்னு சொன்னால் அந்த சங்கம். கலிபுருஷனை பார்த்தா மத்தியில இப்போ சொன்னேன்னு, நல்ல வாழெல்லாம் பார்த்தா கெட்ட வாழா தோணும், கெட்ட வாழெல்லாம் பார்த்தா நல்ல வாழா தோணும் அப்படின்னு. அந்த சங்கத்தினால வந்த இடைஞ்சல் அது.
அது ஒரு க்ஷணத்தில் ரிஃப்ளெக்ட் ஆகுது. பசி அதுக்கு காரணமாக இருக்குது. அபூத பூர்வ சஹசா க்ஷுத்ருப்யாம் அர்த்திதாத்மனஹ பிராமணம் பிரத்யபூத் பிரம்மன் மத்சரோ மன்யுரேவச்ச. இதுக்கு முன்னாடி இதுவரையும் இது மாதிரி ஒரு பசி தாகம் அவனுக்கு வந்தது கிடையாது. அபூதபூர்வ சகசா, பசி வந்திட பத்தும் பறந்திடும்னு தமிழில் வச்சனம். பொதுவாகவே சில பேருக்கு பசி வரத்தா வீட்டில் கவனிச்சா தெரியும், கண்ணாமண்ணான்னு கோவப்படுவான், கத்துவான், எல்லாம் பண்ணுவான். ஒரு காலத்தில் பழக்கமான மாமியா அவன் பத்னியை கவனிச்செல்லாம் தெரியும், பேசாமல் இருப்பான் எல்லாத்துக்கும். அவர் என்ன கத்தினாலும் பேசாமல் இருந்து சமையல்லாம் கிட்டு சமையல் ஒரு 10 நிமிஷம் லேட்டாக போயிடுத்துங்கிறதுக்காக தன்னை கத்தல் எல்லாம் பண்ணி இலையை போட்டு உட்காத்தி வச்சு ஒரு சாதம் சாப்பிட்டோன்னே அப்புறம் அப்படின்னு இழிச்சின்னு சாதத்தை வச்சு நெத்துவா. அது பெருந்தும் பேசாமல் இருப்பாள். ஏன்னா அவன் பசி கோபம் அடங்கணும், இல்லைன்னா அவனுக்கு புரியாது. அது அந்த பசி சாதம் ரெண்டு வாய் உள்ளே போனோடனே அப்படியே முகங்கள்லாம் மாறி போய் சிரிச்சுன்னு என்னங்கிற மாதிரி அப்போ வச்சு குத்துவா. இது இயற்கை. பசி வந்தால் கோபம் வரும் அப்படிங்கிறது இயற்கை. இவனுக்கு இதுவரையும் அது மாதிரி பசி வந்ததே கிடையாது. இப்போ இந்த காலத்தில் நான் சொல்கிறதெல்லாம் கிடையாது, சமையலும் கிடையாது, சாப்பாடு கிடையாது, கோபம் கிடையாது. கோபப்பட்டால் வாசலில் போய் நின்று கோபப்பட வேண்டியதுதான், ஒருத்தர் மேலே கோவப்பட முடியாது. அதனால தான் ரோட்லெல்லாம் பாருங்க, கண்ணாமண்ணான்னு பேசிட்டு கத்தின்னு கோவப்பட்டுன்னு எத்தனை பேர் போகிறான்னா அவெல்லாம் ஆற்றுல மண்ணாடுறவா, அதை வெளியில் காமிக்க முடியல. அதனால் அவனாவே ரோட்டில் கத்துறான், அவனாவே கோச்சுக்கிறான், அவனாவே பேசிந்து போகிறான். ஒரு காலத்தில் பைத்தியம்தான் தானாக பேசும்னு சொல்லுவாள். இப்போ எல்லாருமே செல்ஃபோனை மாட்டின்னு இவன் பைத்தியமா இல்லை ஃபோனில் பேசுகிறானா அதுவே புரியல, அந்த மாதிரி நிலையில் போகிறான். இவனுக்கு ஒரு ஆத்திரம் வந்தது, இது வந்து கரெக்டாக அப்படின்னு பார்க்கணும்னு நினச்சான். இது வந்து உண்மையான சமாதியா பொய்யான சமாதியா அப்படின்னு எப்படி அவரை தொட்டு உலுக்கி பார்க்க முடியுமா என்ன? போராத காலம்னு இருந்தால் எல்லாம் ஒன்று சேரும். சது பிரம்மரு ஷேம் ரம்சே கதாசு முரகம் ருஷா வினிர்கச்சன் தனுஷ்கோட்யா நிதாய புறமாகமத்து. அப்படி சுற்றி முட்டி பார்க்கறான், ஒரு செத்த பாம்பு கிடந்தது. இவன் போராத காலம் அது. அந்த அந்த கெட்ட காலம் வந்தால் எல்லாம் வந்து சேர்ந்துக்கும். அந்த செத்த பாம்பு கிடக்க வினிர்கச்சன் தனுஷ்கோட்டியா, தன்னுடைய அந்த தனுசுனுடைய கோட்டினா நுனி, அந்த நுனியினால் என்ன பண்ணுறான், அந்த பாம்பை அப்படி தூக்குறான். தனுஷ்கோட்டிங்கிறவன் ராமருடைய தனுசுனுடைய கோட்டினா நுனி, அந்த நுனியால் கோடு வரைஞ்ச இடம் அது. கோட்டினால எண்டுன்னு அர்த்தம். தெருக்கோடியில் அப்படிம்பாள் அந்த காலத்தில், தெருக்கோடியில் அப்படின்னு சொல்லுவாளோன்னு, தெருக்கோடியிலன்னு தெரு முனையிலேன்னு அர்த்தம், எண்டு அப்படின்னு அர்த்தம். அது மாதிரி இவன் அதை அப்படி எடுத்து அந்த ஜபம் பண்ணுற அவர் தியானம் பண்ணுற அவர் கழுத்தில் போட்டான். உண்மையிலேயே அவர் ஏஷகம் நிபிருதா சேஷ கரணோ மிலிதே க்ஷணஹ மிருஷா சமாதிராஹோத்வம் இது கிம் நு ஸ்யாத் க்ஷத்ரபந்துபிஹி. இது உண்மையா பொய்யா அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கணும். அப்படிங்கிறதுக்காக அவர் கழுத்தில் போடுறான் உண்மையான சமாதி. இவன் போட்டதே அவருக்கு தெரியாது. ஏன்னா சமாதிங்கிறது அந்த நிலையில் சமாதி அபியாசம் ஆயிடுத்துன்னா அப்படி கண்ணை மூடி தன்னை திறந்தால் 5 மணி நேரம், 6 மணி நேரம், 10 மணி நேரம், சில சமயம் நாள் கணக்கில் போகும், மாசக்கணக்கில் போகும் சமாதிங்கிறது. இந்த சமாதி அபியாசங்கிறது அது மாதிரி. அதுக்கு காலநிலையெல்லாம் சொல்ல முடியாது. கண்ணை மூடி கண்ணை திறக்கிறது தான் தெரியுமே தவிர திரும்பி பார்த்தா லட்சக்கணக்கான வருஷம் சமாதியில் இருந்தவாள்லாம் உண்டு, வருஷம் ஆயிரக்கணக்கான வருஷம் சமாதியில் இருந்தவாள்லாம் உண்டு, நூற்றுக்கணக்கான வருஷம் சமாதியில் இருந்தவா உண்டு. இப்போ ரமண யோகீஸ்வரரே 16 வருஷம் இருந்தார். ரமண பகவான் திருவண்ணாமலையில் 16 வருஷம் இருந்தார். நீ எத்தனையோ பேர் மாசக்கணக்காக உள்ளவாள்லாம் உண்டு, மணிக்கணக்காக இருக்கிறவாள்லாம் உண்டு. நம்ம மகா சன்னிதானமாக இதுக்கு முன்னாடி இருந்தாரே சிருங்கேரியில் அந்த பெரியவா சந்திரசேகர பாரதி பெரியவாளுடைய சிஷ்யா பக்கத்தில் இருக்கிற இந்த காலபைரவருடைய மலையில் போய் சமாதிக்கு போயிட்டான்னா நாட்கணக்கில் ஆகும். அப்புறம் பெரியவா சொல்லி தான் ஒரு நீர் வந்து ஒரு பீட்டாதிபதியாக இருக்கீர், உங்களுக்கு நிறையா கடமைகள் இருக்குது, அதனால் அதை முதல்ல கவனிக்கணும்னு பெரியவா அப்படி மரியாதையாக தான் பேசுவா. சிஷ்யங்கிறதுனால வாப்போன்லாம் சொல்ல மாட்டா. அப்படி சொன்ன உடனே பெரியவா சொன்னாங்கிறதுக்காக அந்த தன்னுடைய அந்த சமாதியை குறைச்சுன்னுட்டார் அவர் அப்படின்னு அவருடைய சுய சரித்திரத்தில். சமாதிங்கிறது புரியாத நிலை, அவருக்கு நிஜமாவே புரியாத நிலையில் இருக்க இவன் என்ன பண்ணியிருக்கணும் இந்த பரீட்சித் அப்படின்னா அந்த பாம்பை எடுத்து கீழே போட்டுட்டு வந்திருக்கணும். அதுதான் கரெக்டான விஷயம். அப்படியே வந்துட்டான். இவன் பண்ண பெரிய தப்பே அதுதான். அந்த தப்புக்கு என்ன தண்டனை அடைஞ்சானுங்கிறது மேலே சரித்திரம். நித்யான்னதாத்ரே ச மஹீசுரேப்யஹ நித்யம் திவிஸ்தைர்நிசி பூஜிதாய மாத்ரா ச பித்ரா ச ததோத்தவேன சம்பூஜிதாயாஸ்து நமோ நமஸ்தே. நாராயண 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 நாராயண. கோபிகா ஜீவனஸ்மரணம் கோவிந்தா கோவிந்தா. ஆஞ்சநேய மூர்த்தி கி ஜெய்.